யாராவது ஏதாவது கேட்டு வந்தா உடனே தாங்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே தூக்கி கொடுக்குற ஒரு நபர் தான் கர்ணர். அப்படிப்பட்ட கர்ணர் இறந்து போனதுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போகாம நரகத்துக்கு போறாரு. அது என்னங்கிறது தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Journey of Kutty stories. Mahabharata போர்ல அர்ஜுனன் எய்த அம்பால இறந்து போன கர்ணர் சொர்க்கத்துக்கு போகாம நரகத்துக்கு போறாரு. எவ்வளவோ தர்மம் பண்ண என்னோட பையன் சொர்க்கத்துக்கு போகாம அப்படி நரகத்துக்கு போறானேன்னு நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாரு சூரியதேவன். இதை பார்த்துட்டு இருந்த சிவன் சூரியதேவனை கூப்பிட்டு Karnan எல்லா புண்ணியத்தையுமே கிருஷ்ணர் கிட்ட கொடுத்துட்டான், அதனாலதான் இப்ப நரகத்துக்கு போறான்னு சொல்றாங்க. அதுக்கு சூரியதேவனும் அப்படி ஆனாலுமே எல்லா புண்ணியத்தையுமே கிருஷ்ணர் கொடுத்ததுனால அவன் மகா புண்ணியனா தான் ஆகுறான், அப்போ எப்படி அவன் நரகத்துக்கு போக முடியும்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவனும் கர்ணனோட தர்மத்தினால மட்டும்தான் மகாபாரத போர்ல அவன் உயிர் போகாம இருந்துச்சு, ஆனா அதையுமே கிருஷ்ணர் தானமா கேட்கிறப்போ அதையும் தூக்கி Karnan கொடுத்துட்டான். ஒருத்தவங்க கேட்காம கொடுக்கறதுக்கு பேர் தான் தர்மம். அதே இது கேட்டு கொடுத்தா அதுக்கு பேர் தானம். தர்மம் தான் தலை காக்கும். தானம் ஒரு மனுஷனோட அடிப்படை கடமை. தன்னோட தர்மத்தை எல்லாத்தையுமே தூக்கி கொடுத்ததுனால மிச்சம் இருக்கிறது பாவம் மட்டும்தான். அதனாலதான் இப்போ Karnan நரகத்துக்கு போறான்னு சொல்றாங்க. இதோட அர்த்தத்தை புரிஞ்சதுனால இப்ப சூரிய தேவனும் அமைதியாகிறாங்க. யாராவது ஒருத்தர் கேட்டு தான் உதவி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கேட்காம பண்றதுக்கு பேர் தான் தர்மம். தர்மம் தான் எப்பவுமே தலை காக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.